இன்று மாலை உறவினரின் திருமணத்திற்காக நேரமாகவே தயாரான கௌதமி தனது மகன் சரவணன் மற்றும் மகள் பிரியாவை சீக்கிரம் தயாராகும்படி கூறினாள். ரெண்டு பேரும் இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, ஃபங்க்ஷனுக்கு நேரமாச்சு. பிரியா, நீ இன்னுமாடி கிளம்புற? புடவை கட்டுற நானே ரெடி ஆயிட்டேன், ஒரு சுடிதார் போட்டுட்டு ரெடியாக இவ்வளோ நேரமா என்ற கௌதமியிடம், அம்மா உனக்கென்ன புடவைய நாலு சுற்றி சுற்றிட்டு ரெடி ஆயிட்டேன்னு சொல்கிற? நான் ஹேர் ஸ்டைலிங் பண்ணணும், சுடிக்கு மேட்ச் ஆகுற மாதிரி மேக்கப் ஜுவல்ஸ் எல்லாம் போடணும், ரெடியாக கொஞ்சம் லேட்டாக தானே ஆகும். அப்பெல்லாம் ஒரு பட்டு பாவாடை தாவணி, பவுனில் காதுக்கு கழுத்துக்கு நகை, அவ்வளோதான். அப்படி தான் எங்களை ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இப்பெல்லாம் யார் பவுனில் நகை போடுறா? ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக விதவிதமாக நகை போடுறாங்க. அப்பெல்லாம் கல்யாண பொண்ணுக்கு மட்டும்தான் மேக்கப் நிறைய போடுவாங்க, அந்த பொண்ணு மட்டும்தான் தனியாக தெரியும். ஆனால் இப்போ யார் கல்யாண பொண்ணு யாருக்கு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு வராங்க. உன்னை சொல்லி தப்பு இல்லை, காலம் மாறி போச்சு. சரி சரி, லேட் பண்ணாம சீக்கிரம் வா, இன்னைக்கு கார் டிரைவர் வேற லீவு, அப்பா தான் கார் ஓட்ட போறாரு என்று கௌதமி கூறிக்கொண்டிருக்கும் போது அங்கு வந்த சரவணன், என்னம்மா சொல்ற, அப்பா கார் ஓட்ட போறாரா? சுத்தம், அப்பா ஆமை மாதிரி தானே ஓட்டுவாரு, நாம போறதுக்குள்ள ரிசப்ஷன் முடிஞ்சே போயிடும் என்றான். அம்மா நான் ரெடி. டேய், ஏன் அப்பாவை இப்படி கிண்டல் பண்ற? ஏன் நீ காரை 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டினாதான் வருவியா? ஓவரா சீன் போடாதடா, நீயே காலேஜுக்கு பைக்கை ஆமை மாதிரி தான் ஓட்டிட்டு போவ, நீ ஸ்பீடை பற்றி பேசுகிற. பிரியா, இப்படி பேசுன அப்புறம் உன்னை உன் காலேஜில் ட்ராப் பண்ண நான் வரவே மாட்டேன் பார்த்துக்க. வராட்டி போடா, நான் அப்பா கூட கார்லேயே போய்ப்பேன். அடடா, ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும்? ஒரு தடவை கூட விட்டு கொடுக்கவே மாட்டுறீங்களே, எப்போ பாரு சண்டை. ஏண்டி உனக்கு 2 வயசு இளையவன் தானே அவன், கொஞ்சமாச்சும் தம்பின்னு விட்டு கூடேண்டி. அவன் அக்கான்னு எங்கேயாச்சும் எனக்கு விட்டு கொடுக்குறானா? அப்புறம் நான் மட்டும் எப்படி விட்டு கொடுப்பேன் என்று பிரியா கூறிக்கொண்டிருக்கும் போது அப்பாவின் குரல். கௌதமி, என்ன பண்றீங்க எல்லாரும், சீக்கிரம் வாங்க என்று வாசுதேவன் கூற அனைவரும் காரில் ஏறி புறப்பட்டனர். நிகழ்ச்சியில் உறவினர்களுடன் கௌதமி நன்றாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த பள்ளி தோழியான ரேகாவை பார்த்தாள். ஹே கௌதமி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் ரேகா, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் கௌதமி. மீட் my husband, அவர் ஒரு இன்ஜினியர், இவன் என்னோட ஒரே பையன், MBBS படிக்கிறான் என தனது கணவரையும் மகனையும் அறிமுகம் செய்து வைத்தாள் ரேகா. பிறகு கௌதமியும், இவர் என்னோட ஹஸ்பண்ட் வாசுதேவன், அவர் ஒரு வக்கீல், இது என் பொண்ணு பிரியா, BSc final year படிக்கிறா, என் பையன் சரவணன் BCom first year படிக்கிறான் என்று அறிமுகம் செய்து வைத்தாள். பிறகு ஒருவரை ஒருவர் பல வருடங்களுக்கு பிறகு பார்த்து கொண்டதால் இருவரும் மற்ற நண்பர்களை பற்றி வெகுநேரம் பேசிக்கொண்டிருந்தனர். ஆமா கௌதமி, நீ என்ன பண்ற?
என்று கேட்ட ரேகாவிடம், ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன் என்றாள். என்னது ஹவுஸ் ஒய்ஃபா? அது ஒரு வேலையா? என்ன கௌதமி இப்படி கிச்சனில் காலத்தை போக்குறத பெருமையாக சொல்கிற? என்ன பாரு, நான் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நாம் படித்தது கிச்சனில் நின்று சமைக்கிறதுக்கா? நீ இப்படி மாறுவன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி, உன் தலையெழுத்து, உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அடுத்த வாரம் ஒரு கெட் டுகெதர் வைக்க போகிறேன். உன்னையும் இன்வைட் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் உன்னை மாதிரி அடுப்படியில் சமைக்கிறவ அங்கே வந்து என்ன பண்ண போகிற? சரி, அப்புறம் பார்க்கலாம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் ரேகா. இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த பிரியாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனினும் மௌனமாக இருந்தாள். ஆனால் கௌதமிக்கு அது வருத்தத்தை தரவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு அவள் தனது குடும்பத்தை நேசிக்கிறாள். வீட்டு வேலைகளை பிடித்தே செய்கிறாள். கௌதமியுடன் படித்த பழகின நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் என அனைவரும் தனக்கென்று சொந்த காலில் நின்று சம்பாதித்து சுய கௌரவத்துடன் வாழ்கிறார்கள். ஆனால் கௌதமிக்கோ குடும்பம்தான் பெரிய கௌரவம். இந்த நிகழ்ச்சியில் மட்டுமல்ல, பல நிகழ்ச்சிகளில் தனது அம்மா மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு நிற்பது பிரியாவிற்கு வேதனை அளித்தது. பிறகு நிகழ்ச்சி முடிந்து அனைவரும் வீடு திரும்பினர். வீட்டிற்கு வந்த பிரியா அம்மாவின் பரதநாட்டிய போட்டோவை பார்த்தாள். பிறகு கௌதமி சிறுவயதில் வாங்கிய பரிசுகளையும் பார்த்து வருத்தமுற்றாள். மறுநாள் வழக்கம் போல் தனது வீட்டு வேலைகளை தொடர்ந்தாள் கௌதமி. மாலை வீட்டிற்கு வந்த பிரியா தனது அப்பாவிடம் ஆன்லைன் ப்ராஜெக்ட் பற்றி பேசிக்கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த கௌதமி, அப்பாவும் மகளும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பஜ்ஜி போட்டு கொண்டு வந்திருக்கேன் என்றாள். அம்மா, உனக்கு வேற வேலையே இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னா உனக்கு என்ன புரியவா போகுது? போ போ, போய் பஜ்ஜி சுடுற வேலையை மட்டும் பாரு என்றாள். என்னடி இப்படி பேசிட்ட? நானும் பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன். படித்து என்ன பிரயோஜனம்? சமைக்கிறதுக்கு தான் நீ லாய்க்கு. ஒரு பஜ்ஜி கருவிருக்கு பாரு, போய் ஒழுங்கா சுடு என்று பிரியா கூறியது கௌதமிக்கு வருத்தமாக இருந்தது. பிறகு இரவு உணவு தயார் செய்த கௌதமி அனைவரையும் கூப்பிட்டு சாப்பாடு பரிமாறினாள். கௌதமி, நீ வைக்கிற இந்த இட்லி சாம்பார் இருக்கே, அருமை அருமை என்று வாசுதேவன் சொல்லி முடிப்பதற்குள், அப்பா, அம்மா ஒன்றுத்துக்கும் லாய்க்கில்லைனாலும் சமைக்கிற விஷயத்திலேயாவது நல்லா செய்கிறாங்களே, அதுவே பெரிய விஷயந்தான் என்று சரவணன் கூற, ஆமாண்டா, அம்மாவுக்கு சமைக்கிறத தவிர வேற என்ன தெரியும், அதான் அதையாச்சும் ஒழுங்கா பண்ணுறாங்க என்றாள் பிரியா. மற்றவங்க தான் என்ன கேவலமாக பேசுகிறாங்க பார்க்குறாங்கன்னா இப்போ இவங்களும் இப்படி பேசுகிறாங்களே என்று மனதிற்குள் புலம்பியவாறு உணவு பரிமாறினாள். இப்படி நாட்களும் நகர ஒரு நாள் கௌதமி டிவியில் பரதநாட்டியம் பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த பிரியா ரிமோட்டை வாங்கி சேனலை மாற்றினாள். ஏண்டி மாத்துன? எவ்வளோ அழகாக அந்த பொண்ணு ஆடிக்கிட்டு இருந்துச்சுன்னு தெரியுமா? ஆனால் என்ன, கொஞ்சம் முகபாவனை தான் பத்தலை என்றவளிடம், நீ பார்த்து என்னம்மா பண்ண போற? ஏன் ஃபோனில் பார்க்க வேண்டியது தானே? ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்கன்னு தான் பேர். கால் பேசுகிறத தவிர வேற எதுவும் பார்க்க தெரியல உனக்கு. நீ இந்த ஃபோனை வச்சிருக்கிறதே வேஸ்ட்டுமா போமா, போய் ஒரு கப் ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வா என்றாள். கௌதமிக்கு நாளுக்கு நாள் இவர்கள் பேசுவது வருத்தத்தை அளித்தது. இதை பற்றி தன் கணவரிடம் கூறலாம் என்று யோசித்திருந்தாள். இப்படி இருக்க வாசுதேவன் ஏதோ ஒன்றை மும்பரமாக தேடிக்கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த கௌதமி, என்னங்க என்ன தேடுறீங்க? ஒரு ப்ளூ கலர் ஃபைலை காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன் என்று பதற்றமாக தேடினார். ஏதாச்சும் முக்கியமான ஃபைலா? ஏன் இப்படி பதட்டமாக தேடுறீங்க? அந்த ஃபைலில் அப்படி என்ன இருக்கு? சொன்னா உனக்கு என்ன புரியவா போகுது? ப்ளூ கலரில் இருக்கும், அவ்வளோதான், கொஞ்சம் தேடி கொடு என்று பொரிந்தார். ஏங்க இப்படி மொட்டையா ப்ளூ கலர் ஃபைல்னு சொன்னா இங்கே நிறைய ஃபைல் அதே கலரில் இருக்குது, என்ன அதில் இருக்குன்னு சொன்னாதானே படித்து பார்த்து எடுத்து கொடுப்பேன். நீ படித்து பார்த்தா மட்டும் உனக்கு அப்படியே புரிஞ்சிடும் என்று தீவிரமாக தேடியவர், அப்பாடா கிடச்சிருச்சு, நல்ல வேலை, இதில் முக்கியமான கேஸ் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது என்று கூறிக்கொண்டே வேலைக்கு புறப்பட்டார். ஏன் இப்படி எல்லாரும் என்னை கேவலமாக நடத்துகிறாங்க? நானும் படிச்சிருக்கேன், அப்படி இருந்தும் அசிங்கப்படுத்துகிறாங்க. வீட்டு வேலை செய்கிறது, சமைக்கிறது அவ்வளோ அசிங்கமான வேலையா? வெளியில தான் என் கூட பழகுன எல்லாரும் வேலைக்கு போகிறாங்கன்னு என்னை ஏளனமாக பார்க்குறாங்கன்னா இப்போ வீட்லேயும் என்னை மதிக்க மாட்றாங்க என்று நினைத்தவாறு அறையில் படுத்திருந்தவளுக்கு தனது உயிர் தோழியான லலிதாவிடமிருந்து ஃபோன் வந்தது. சிறிது நேரம் நலம் விசாரித்தவள் பிறகு அவளின் சோகத்தை கூறி கண்ணீர் வடித்தாள். ஹே கௌதமி, உன் குடும்பம் தானே பேசுனாங்க, விடுடி, இதுக்கு போய் ஃபீல் பண்ற என்றாள் லலிதா. இல்லை லலிதா, மற்றவங்க பேசுனா இவங்க எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, ஆனால் இப்போ இவங்களே இப்படி பேசுகிறாங்க, அதாண்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிரியா என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பா, அவளே என்ன நிறைய தடவை ஒன்றும் தெரியலன்னு சொல்லி அசிங்கப்படுத்தியிருக்கா. அதை நினைக்க நினைக்க மனசு தாங்கலடி. கௌதமி, நான் ஒரு ஐடியா சொல்லவா? என்னடி சொல்லு. ஏண்டி உனக்கு தான் பரதநாட்டியம் நல்லா ஆட தெரியுமே, நீ ஏன் ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கக்கூடாது? நீ எவ்வளோ அழகா ஃபேஸ்லேயே நடனத்தை காட்டுவ, உன் திறமைய உனக்கு பிடிச்ச பரதநாட்டியத்தில் காட்டேன். இல்லடி, ஆடி ரொம்ப வருஷம் ஆகுது, நிறைய மறந்துட்டேன்டி. இதோ பாரு கௌதமி, நான் புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர்கள் ஆடிய வீடியோ கொஞ்சம் உனக்கு அனுப்புகிறேன். வீட்டில் யாரும் இல்லாதப்ப நீ ஆடி பாரு. நீ எவ்வளோ காம்படிஷனில் ஆடி ப்ரைஸ் வாங்கியிருக்க. அது போக பரதநாட்டியத்துக்கே ஃபேமஸான மீனாட்சி சித்தரஞ்சன் கிட்டேயே அவார்டு வாங்கியிருக்க, மறந்துட்டியா? இப்படி உனக்குள்ளே இருக்கிற திறமைய நீ ஏன் அடுப்படியில் போட்டு வச்சிருக்க? உனக்கும் திறமை இருக்குன்னு இந்த ஊருக்கும் உன் குடும்பத்துக்கும் புரியவை கௌதமி. ஒரு நல்ல ஃப்ரெண்டாக உனக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. சரிடி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குது. நான் சொன்ன மாதிரி வீடியோவை உனக்கு அனுப்புகிறேன் பாரு, அப்புறம் உன் இஷ்டம் என்று கூறி ஃபோனை வைத்தாள். சில நாட்கள் யோசித்த கௌதமி லலிதா சொல்வது உண்மை என புரிந்து கொண்டாள். என்னதான் நம்ம வீட்டில் கஷ்டப்பட்டு சமைச்சு போடுறது, வீட்டு வேலை பார்க்குறதுன்னு செஞ்சாலும் நமக்குன்னு வருமானம் தரக்கூடிய கௌரவமான வேலை செஞ்சாதான் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி மதிக்கிறாங்க. வெளியில் உள்ளவங்களை பற்றி கவலைப்படலைனாலும் வீட்டில் உள்ளவங்களுக்காகவாவது நாம் சொந்த காலில் நிற்கணும். இவ்வளோ நாள் குடும்பத்துக்காக என் சந்தோஷத்தை மூட்டை கட்டி வச்சேன். ஆனால் அவங்களே என்னை அவமானப்படுத்துகிறாங்க. இனி யாருக்காகவும் என் ஆசையை விட்டு கொடுக்க நான் தயாராக இல்லை என்றவாறு லலிதா கொடுத்த பரதநாட்டிய வீடியோவை பார்க்க ஆரம்பித்தாள். வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் நடனமாடி மேலும் கற்றுக்கொண்டாள். இப்படி சில மாதங்கள் ஆன நிலையில் திடீரென்று வீட்டிற்கு ஒரு பள்ளியிலிருந்து அப்பாயின்மெண்ட் கடிதம் வந்தது. அதை பிரித்து பார்த்த கௌதமி புரியாத மகிழ்ச்சியில் ஆடிப்போனாள். அப்போது லலிதாவிடமிருந்து ஃபோன் வரவே இதை பற்றி கௌதமி கூறினாள். இதை நீ தான் பண்ணனு தெரியும் லலிதா. நீ எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கே தெரியுமாடி, ரொம்ப thanks D. ஆமாம், அது எப்படி இன்டர்வியூக்கு கூட கூப்பிடாம உடனே அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க என்றபோது லலிதா கூறிய பதில் கௌதமிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதை நீ உன்னோட பொண்ணுக்கிட்ட தான் கேட்கணும். இது எல்லாத்துக்கும் காரணம் உன் பொண்ணு தான். அவ உன்னை மற்றவங்க மாதிரி ஒன்றும் தெரியலைன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறான்னு என்கிட்ட புலம்புன. ஆனால் அவ உன் நல்லதுக்கு தாண்டி பண்ணா. உன்னோட திறமைய வெளியில் கொண்டு வரணும்னு தான் அப்படி பண்ணா. உனக்கு நான் அனுப்பின எல்லா வீடியோவும் அவ சொல்லி தான் அனுப்புனேன். இவ்வளோ ஏன், முதல் முதல்ல நான் உன்கிட்ட என்னோட வேலை நேரத்தில் பேசுனேன் தெரியுமா? அதுவும் பிரியா சொல்லி தான். நீ எனக்கு அனுப்புன உன்னோட பரதநாட்டிய வீடியோவை நான் அவளுக்கு தான் அனுப்புனேன். அவ தான் உனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு காரணம் என்று லலிதா கூறுவதை கேட்ட கௌதமி தன் மகளை நினைத்து பெருமைப்பட்டாள். பிறகு குடும்பத்தில் உள்ளவர்கள் சாப்பிட அமரும்போது அந்த கடிதத்தை பிரியாவின் முன் நீட்டினாள். அதை பிரித்து படித்த பிரியாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன பிரியா, நீ ஆசைப்பட்ட மாதிரி நடந்துருச்சா என்று கௌதமி கூற, அம்மா என்றாள். எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் பிரியா. லலிதா இன்னைக்கு தான் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. அம்மா சாரிம்மா, உன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஆமாம்மா, என்னையும் மன்னிச்சிருமா என்று சரவணனும் கூற, அம்மா நீ உன் சொந்த காலில் நிற்கணும், நீ சம்பாதிக்கணும்னு அப்படின்னு நாங்கள் ஆசைப்படலம்மா. ஆனால் மற்றவங்க முன்னாடி நீ கௌரவமாக வாழணும்னு தான் ஆசைப்பட்டோம். அதுபோக உனக்கு பிடிச்ச விஷயத்த எங்களுக்காக நீ ஒதுக்கி வச்ச. எவ்வளோ நாளைக்குமா எங்களுக்காக வாழ போகிற? கொஞ்சம் உனக்காகவும் வாழ்ந்து பாருமா. உனக்கு பரதநாட்டியம்னா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். போய் ஆடுமான்னு சொன்னா, ஆமாம் இனி ஆடி என்ன பண்ண போறேன்னு சொல்லுவ. அதான் நான் தம்பி அப்பான்னு எல்லாரும் பிளான் பண்ணி உங்களை ஆட வச்சோம். அன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லைன்னு நினச்சி நீங்கள் ஆடினதை நாங்கள் எல்லாரும் ஜன்னல் ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். நீ கவனிக்காமல் மெய் மறந்து ஆடுன. போதும்மா, எங்களுக்காக வாழ்ந்தது போதும். இனியாவது உனக்கு பிடிச்சதை தைரியமாக செய் என்று பிரியா சொல்ல சொல்ல கௌதமியின் கண்களில் கண்ணீர் கரை புரண்டது. ஆமாம் கௌதமி, இவ்வளோ நாள் எங்கள் சந்தோஷத்துக்காக வாழ்ந்த, இனியாவது உனக்கு பிடிச்சதை செய் என்று கணவரும் கூறினார். பிறகு கௌதமி தனது 2 குழந்தைகளையும் கட்டியணைத்து தனது அன்பை வெளிப்படுத்தினாள்.